ம்.
ஏரிமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணமுனிர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் மாணவருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகுரா. வற்றாத வைகை வளநாடு கண்டு மலை மீது இருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு வேறுமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து முருகா எந்தன் மனத்தை விஸ்தாரமாக மயிலேறி வரவேணும் எந்தன் அருகே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கே, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கே, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கழலடியை காட்டி என்னை ஆளவாய், கழலடியை காட்டி என்னை ஆளவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து, பற்றினே உள்ளமதில் உன்னடி, பற்றினே உள்ளமதில் உன்னடி.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. உலகமெனும் கடல் தனிலே ஓடமெனும் ஓடமது. உலகமெனும் கடல் தனிலே ஓடமெனும் ஓடமது. உன்னரை அடைய அருளுவாய், உன்னடிய கரையடைய அருளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. உன்னுடம்பை வளர்ப்பதற்கே ஒவ்வொரு நாள் கழித்தேனே. உன்னுடம்பை வளர்ப்பதற்கே ஒவ்வொரு நாள் கழித்தேனே. உன்னருளை உணர வழி உணர்கிறேன், உன்னருளை உரை உணர வழி உணர்கிறேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.